வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மாணவர்கள் உணர வேண்டும். குர்ஆன் நம்மிடத்தில் இருக்கிறது. நாம யார்? குர்ஆனை பெற்றவர்கள் என்ற இந்த உத்வேகம் வேண்டும். பாம்பு நினைத்ததாம், குட்டி பாம்பு கீரியை பார்த்தவுடன் தாய் பாம்பு பதறுவதை போல பார்க்கிறது. நம்ம அம்மாவை விட கீரி பலசாலி என்று முடிவு செய்தது. கீரி செல்லுகிற போது ஒரு பூனையை கீரி ஒரு பூனை கீரியை பார்க்கிறார். பூனையை பார்த்து கீரி ஓடுச்சு. அப்ப கீரியை விட பூனை பலசாலி. அந்த பலசாலிக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்று குட்டி பாம்பு போனது. நாயை பார்த்தவுடன் பூனை ஓடியது. இப்ப பூனையை விட பலசாலி நாய், அதுக்கு போய் நன்றி சொல்லிடலாம். அந்த நாய் வந்து நிற்கிற போது ஒரு சின்ன பையன் கல்லெடுத்து நாயின் மீது அடி.